திமுக ஆட்சி வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது தானே இந்த தேர்தலில் நம்ம எல்லாரும் முன்னாடியும் இருக்கக்கூடிய கேள்வி.
என்ன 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 என்ன
அண்ணே, இவன் வேண்டாம்னு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
எதுக்கு?
இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
செந்தில்வேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்ல.
ஏண்டா இந்த பொழப்புக்கு கௌரவமா பழுப்பு வைக்கலாம்லடா.
செய்யற தொழில கொச்சப்படுத்துறானுங்க.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்திரா காந்தியையே துணிச்சலோடு எதிர்த்து அஞ்சாமல் மிசாவிற்காக சிறை சென்றவர் முத்துவேல் கருணாநிதி stalin.
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நமக்கு போகாம இருக்குது.
மிசாவிற்காக சிறை சென்றவர் முத்துவேல் கருணா. எனில் அப்பொழுது விஜய்க்கு வயசு என்ன தெரியுமா? ஒன்னரை வயசு. சகோதரர் விஜய் அவர்கள் ஒன்றரை வயசு குழந்தையா தவழ்ந்து கொண்டிருந்த பொழுது இந்திரா காந்தியின் மிரட்டலுக்கே அஞ்சாதவர் முத்துவேல் கருணாநிதி stalin.
பகவானே, உன்னுடைய இன்வால்மெண்ட்டை பார்த்து எனக்கு அழுக அழுகையா வருதியா.
இந்தியாவில் பொருளாதாரத்தில் இரண்டாவது இடம் இன்றைக்கு தமிழ்நாடு.
ராத்திரி பூரா கால் சென்டர்ல கண்ணு முழிச்சு வேலை பார்த்து வேலை பார்த்து கால்னா காசு மிச்சம் பண்ண முடியலையே.
எப்படி வந்துச்சு? முத்துவேல் கருணாநிதி stalin இன் உழைப்பால் வந்தது.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிற போட மரியாதையா.
பதினாறு விழுக்காடாக இருந்த பட்டியல் சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை பதினெட்டு விழுக்காடாக உயர்த்தியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை இங்கே நான் நன்றியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
பழங்குடியின மக்களுக்கான ஒரு விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இஸ்லாமியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கனடா நாட்டு பிரதமர் பாராட்டி அவங்க நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாரு.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
சென்னையில் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை, மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், நெல்லையில் ஐம்பத்தி நான்காயிரம் சதுர மீட்டர் பரப்பளவுல பொருணை அருங்காட்சியகம். இவ்வளவு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறாரு.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி ஜால்ரால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
நீ எல்லாம் ஜால்ரா தான்டா போடுவேன். நான் பெரிய சேர்த்து சிங்கு சிங்குன்னு அடிச்சிட்டு என்கிட்ட வந்துக்கிட்டேன்.
நல திட்டங்களின் நாயகனாக இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி stalin.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
மீண்டும் வெற்றி பெறுவார். திராவிடம் டூ பாயிண்ட் ஓ மீண்டும் மலரும்.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா? இல்லாதனாலதானடா அம்புட்டு அடி.
அது தமிழ்நாட்டின் தேவை மட்டுமல்ல, இந்தியாவின் தேவை என்பதையும் உரக்கச் சொல்லி.
அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் சேர்த்து போச்சுடா.
ஐநூத்தி நான்கு வாக்குறுதிகளை சொன்னாங்க.
செம்மையா இருக்கு. stalin சுட்ட தேர்தல் வடைய பார்க்கலாம். செய்யவே முடியாதுன்னு தெரிஞ்சும் மக்கள் தலையில மிளகா அரைக்க எழுபத்தி மூணு பக்கத்துல ஐநூத்தஞ்சு வாக்குறுதிகளோட திமுக தயாரிச்ச தேர்தல் அறிக்கையை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். முதல்ல நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து, பழைய ஓய்வூதிய திட்டம், நூறு நாள் வேலை நூத்தம்பது நாள், சிலிண்டருக்கு மானியம் நூறு, மூன்றரை லட்சம் அரசு வேலை, கச்சத்தீவு மீட்பு, நூறு நாள் சட்டமன்றம், பத்து ஆண்டு வேலைக்கு பணி நிரந்தரம். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சு தமிழ்நாட்டு மக்களோட மைண்ட வடசட்டியாக்கி அதுல சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம்னு பொய்யா சொல்லி திரியும் விடியா மாடல் stalin ஓட டைலாக்கை ஊத்தி விடியா திமுகவோட தேர்தல் அறிக்கையை போட்டு நல்லா பதமா வறுத்தெடுத்து வாழை இலையில போட்டா stalin சுட்ட தேர்தல் வாக்குறுதி வடை ரெடி.
ஒருத்தர் என்ன சொல்றாரு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம். இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, தொண்ணூறு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம். ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம் கூட வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஒரு அரசாக இந்த திமுக அரசாங்கம் இருக்கிறது.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
பதினைந்து சதவீதம் வாக்குறுதிகளை மட்டுமே நிறைவேற்றி இருக்கிறார் என்று சொன்னார். இல்லை அன்பு சகோதரரே, அவர்கள் நிறைவேற்றியது வெறும் அறுபத்தி ஆறு வாக்குறுதிகள் மட்டுமே. அதனுடைய சதவீதம் வெறும் பதிமூன்று சதவீதத்தை மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றியிருக்கிறது.
இந்த கட்சி இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிருக்கா, இதையெல்லாம் நிறைவேற்ற இல்லையா, இதையெல்லாம் பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் தேர்தல் முடிவு எடுக்கிறது கிடையாது. எல்லா வாக்குறுதிகளையும் ஒரு ஆட்சியால் நிறைவேற்ற முடியாதுங்கிறது நம்மளை விட மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
இப்ப அதனாலதான் இஷ்டத்துக்கு எல்லாரும் வாக்குறுதி கொடுக்குறீங்களா?
இந்த இல்ல இல்ல
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம். இல்ல
மக்களுடன் stalin என்று ஐயா அவர்கள் சொல்றாங்க. ஆயிரத்தி நூறு நாட்களுக்கு மேலாக பரந்தூரில் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் மக்களுடன் இருக்கிறார்களா இல்லையா? மாணவர்களுடைய கல்வி கடனை நாங்கள் தள்ளுபடி செய்வோம் என்று சொல்லி தானே நீங்க வாக்குறுதிகள் சொன்னீங்க. மாணவர்களுடைய கல்வி கடனை நீங்க தள்ளுபடி பண்ணிட்டீங்களா?
அரசு ஊழியர்களுடைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொன்னீங்களே, நிறைவேற்றினீங்களா? அனைத்து தாய் அனைத்து தாய்மார்களுக்கும் ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுப்போம் என்று சொன்னீங்களே, எல்லா தாய்மார்களுக்கும் நீங்க கொடுத்தீங்களா?
ஏன் இப்படி காப்பு விடாம அடிக்கிற?
சிலிண்டருக்கு மானியம் நூறு ரூபாய் வழங்கப்படும் என்று சொன்னார்களா இல்லையா? கொடுத்தாங்களா?
ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
தேர்தல் வாக்குறுதியாக நூத்தி எண்பத்தி ஒண்ணுல பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்கிறோம் என்று சொல்லி நான்கரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. எத்தனை பகுதி நேர ஆசிரியர்களை நீங்கள் பணி நிரந்தரம் செய்திருக்கீங்க?
வெக்கப்படலையா? கூடி குறுக வைக்கலையா? குற்ற உணர்ச்சியா தோன்றலையா? கூவுல வேற என்ன வார்த்தை இருக்கு? கூப்பிட்ட தரப்பா தெரியலையா?
ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை மின் கணக்கீடு முறையை மாதம் ஒரு முறை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னீங்க. நாலரை ஆண்டுகள் ஆயிடுச்சு, நீங்க இன்னும் செய்யல.
குத்து வாங்கினாலும் ஓடாம நிக்கிறவன் தான் உண்மையான ரவுடி.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அலங்கோலமான ஆட்சிக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த பாலியல் வன்கொடுமையே சாட்சி.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
கொடூரமான ஆட்சிக்கு கோயம்புத்தூரில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமையே சாட்சி.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
அருமை சகோதரர்களே, அடுக்கடுக்காக பட்டியலிட்டார். நீட்டை விலக்குவோம் என்று சொன்னது உங்கள் பட்டியலில் காணுமே.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
அரசு ஊழியர்களை நாங்கள் நிரந்தரமாக்குவோம் என்று சொன்னது உங்களுடைய பட்டியலில் காணுமே.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னது உங்கள் பட்டியலில் எங்கே போனது? மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னது என்ன ஆனது? பேருந்து கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னது என்ன ஆனது?
வண்டு முருகனா இருந்த என்னைய வகுத்திலேயே மேய்ச்சி மிச்சு நண்டு முருகனாக்கிட்டாங்கடா.
இன்றைக்கு செந்தில்வேல் அவர்களுக்கு தந்தி தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலமாக நான் பரிசளிக்கிறேன்.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
நீங்களும் நானும் இதே தந்தி தொலைக்காட்சியில் திராவிட முன்னேற்ற கழகம் எதை சொன்னது எதை செய்யவில்லை என்ற வாதத்தை வைத்துக் கொள்வோம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
தம்பி கேட்டாரே, இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை என்பதை ஒரு மாதமாக மாற்றுவோம் என்று சொன்ன உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு அண்ணாச்சி? பதில் சொல்லுங்கள்.
உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா, ரெண்டானே சொந்த நாளாச்சு.
நான் ஒரு வழக்கறிஞர். நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துகின்ற பொழுது எதிர்க்கட்சி வழக்கறிஞர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நோட்டமிடுவது என்னுடைய பழக்கம். ஆனால் இப்பொழுதும் பார்த்தேன், நான் பேச பேச செந்தில்வேல் அவர்கள் கை கால்கள் உதறுகிறது.
ஓடாத டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
வெப்பன் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை விட்டுறாதீங்க, இதை விட்டுறாதீங்க, இதை விட்டுறாதீங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
சரி சரி.
நாங்கெல்லாம் பத்து வயசா இருக்கும்போதே பத்மினியை பிக்கப் பண்ணவங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது?
இருநூறு இடங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். முப்பத்தைந்து இடங்களை கூட திராவிட முன்னேற்ற கழகம் பெற முடியாது. இதுதான் நடக்க போகிறது.